அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பாட்டை பற்றி பார்க்காம அந்த பாடல் எழுதிய ஒரு கவிஞரை பற்றி பார்க்க போறோம். அந்த கவிஞர் காலம் மறந்த கவிஞர் அல்ல, காலம் இழந்த கவிஞர். தமிழ் திரைப்படங்களில் பாடல்கள் செல்வாக்கு பெற தொடங்கிய போது தியாகராஜ பாகவதர் கர்நாடக பாணியிலான இசையை தமிழ் இசையாக தந்தார். அப்போது பாபநாசம் சிவன், தஞ்சை ராமையதாஸ் போன்றோர் சிறந்த பாடலாசிரியர்களாக விளங்கினார்கள். ஆனால் மருதகாசி Kannadasan காலத்தில் திரைப்பட பாடல்கள் மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கை பெற்றன. ஓரளவு விஷயம் தெரிந்த படித்தவர்களுக்கு உடுமலைப்பேட்டை நாராயணகவி, காமு ஷெரீப், மருதகாசி என பல கவிஞர்களை தெரியும். ஆனால் படிக்காத பாமர மக்கள் மத்தியில் பாடலாசிரியர் என்றாலே அது Kannadasan மட்டும்தான் என்கின்ற அளவில் Kannadasan புகழ் பெற்றிருந்தார். பல பாடல்களை எழுதிய கவிஞர்களின் பெயரே தெரியாத மக்களுக்கு ஒரு சில பாடல்கள் மட்டுமே எழுதிய கவிஞர்களை தெரியுமா என்பது கேள்விக்குரியே. அப்படி மிக குறுகிய காலமே வாழ்ந்து சில பாடல்களை மட்டுமே எழுதி அவருடைய தமிழையும் திறமையையும் பயன்படுத்திக் கொள்ளாமல் இந்த காலம் இழந்து போன கவிஞர் தான் மாயவநாதன். காலம் மறந்த கவிஞர் இல்லை இவர், காலம் இழந்த கவிஞர். மறந்த கவிஞர் என்றால் சில பாடல்களில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்காமல் அவர் மறக்கப்பட்டிருப்பார். ஆனால் கவிஞர் மாயவநாதன் புகழின் உச்சியில் ஏற தொடங்கிய காலம் காவிய புகழ்பெற்ற பாடல்களையும் சொந்தமாக படம் தயாரிக்கின்ற அளவுக்கு உயர்ந்த இடத்தில் இருந்தவர் திடீரென்று அகால மரணம் அடைகிறார். அப்படியானால் காலம் அவரை இழந்து விட்டது என்பதுதானே பொருள். கவிஞர் மாயவநாதனை பற்றிய வரலாறு இணையங்களிலும் யூடியூப் சேனல்கள் சிலவற்றிலும் தவறாக சொல்லப்பட்டு வருகிறது. கவிஞருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய குடும்பம் ஓலை குடிசையில் வாழ்கிறது என்றும் பண வாய்ப்புகள் இல்லாததால் வறுமையில் வாடிய கவிஞர் பசி பட்டினியால் ரோட்டில் சுருண்டு விழுந்து இறந்தார் எனவும் கூறப்படும் தகவல்கள் தவறானவை என்பதை தகுந்த ஆதாரத்துடன் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கவிஞர் மாயவநாதன் திருநெல்வேலி மாவட்டம் பூலாங்குளம் கிராமத்தை சேர்ந்தவர். மிகச்சிறந்த காளி பக்தரான இவர் முருகன் மீதும் அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். சித்தர்கள் சிலருடன் நெருங்கிய தொடர்பு இருந்த காரணத்தினால் இவருடைய பேச்சிலும் எழுத்திலும் சித்தாந்த தத்துவம் மிகுந்திருந்தது. அவருடைய குடும்பம் இசையில் ஈடுபாடுடைய இசை பின்னணி உள்ள குடும்பம் என்பதால் இவருக்கும் கவிதை மீது மிகுந்த ஈடுபாடு இருந்தது. படித்து முடித்துவிட்டு தொடக்கத்தில் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதி ஐஏஎஸ் டிபார்ட்மெண்டில் அரசு வேலையில் சேர்கிறார். இவருடைய புலமையையும் தமிழ் கவிதை புனையும் ஆற்றலையும் பக்தியையும் பார்த்து உணர்ந்த சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் தான் சீரமைத்த மருதமலை கோவிலுக்கு கல்வெட்டுகளில் பதிக்க இவரிடம் சில பாடல்களை எழுதி தர சொல்லி கேட்கிறார். அப்படி இவர் எழுதி கொடுத்த பாடல்கள் இன்றைக்கும் மருதமலை கல்வெட்டுகளில் அவருடைய புகழை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. இவருடைய பாடல் இசை வடிவில் பதிவு செய்யப்பட்ட முதல் பாடலாக சூலமங்கலம் சகோதரிகள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இவர் எழுதிய 1000 கோடி நிலவுகள் பூத்த முகமாறு அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுதும் திருநீரு என்ற பாடல்தான்.
ஆயிரம் கோடி நிலவுகள் பூத்த முகம் ஆறு, அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுதும் திருநீரு.
இந்த பாடலை இசை வடிவில் கேட்ட பிறகு திரைப்படத்திற்கு பாடல் எழுத வேண்டும் என்கின்ற இவருடைய ஆசை அதிகமாகிறது. தான் செய்து கொண்டிருந்த அரசு வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்னைக்கு வருகிறார். 1960இல் நடிகை சந்திரகாந்தாவின் நாடக சபையில் சேருகிறார். நாடகங்களுக்கு கதை, வசனம், பாடல்கள் என எழுதி கொண்டிருந்த இவருடைய எழுத்தாற்றலை பார்த்து கவி உலக, கலை உலக ஜாம்பவான்கள் மிரண்டு போகிறார்கள். ஒரு நாடகத்தில் பாவங்களையே செய்து வந்த ஒருவன் திருந்தி வருந்தி பாடுவதாக இவர் எழுதிய ஒரு பாடல், இனியும் ஒரு தாய் வயிற்றில் பிறக்கக்கூடாது, இந்த எலும்பு கூட்டை மறுபடியும் சுமக்கக்கூடாது என்ற பாடலை கேட்டவர்கள் வியந்து போகிறார்கள். அப்படி வியந்து போனவர்களில் எஸ் ஏ அசோகனும் MSVயும் அடங்குவர். எஸ் ஏ அசோகன் ஆலங்குடி சோமுவிடம் இந்த பாடலை எடுத்து சொல்லி, மாயவநாதன் புதுசா ஒருத்தர் நாடகத்துல எழுதின பாட்டு இது, இந்த மாதிரியான ஒரு பாட்டை நீங்களும் எழுதுங்களே என்று அவர் கேட்க, அதற்கு ஆலங்குடி சோமு எழுதிய பாடல் தான் இறந்தவன சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான் என்ற பாடல். இந்த பாடல் மாயவநாதனின் பாடலுக்கு ஏற்படுத்திய தாக்கத்தால் எழுதப்பட்ட பாடல். பின்னாளில், அதாவது 1965இல் வெளியான என்னதான் முடிவு என்ற திரைப்படத்தில் சில எழுத்து மாற்றங்களுடன் இந்த பாடல் சேர்க்கப்பட்டது. அந்த பாடலும் மிகுந்த வரவேற்பை பெற்றது. கருத்து செறிவுடன் பலரையும் வியக்க வைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே, செய்த பாவ கணக்கு தீரும் முன்னே இறக்க வைக்காதே என்ற பாடலை கேட்கும் நாத்திகனின் மனம் கூட கரைந்துவிடும் அளவிற்கு கருத்து செறிவு மிகுந்திருந்தது அந்த பாடல்.
என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே, செய்த பாவமெல்லாம்.
பாவங்களையே செய்த நான் இந்த பிறவியில் தண்டனை அடைய வேண்டும், அதனால் அதற்குள் என் உயிரை எடுத்து விடாதே, மறுபடி பிறந்தாலும் மீண்டும் நான் பாவத்தை தான் செய்து வாழ்வேன், எனவே மறுபடியும் பூமியில் என்னை பிறக்க வைக்காதே என்று அந்த பாடலின் தத்துவ வரிகளுக்கு சுதர்சனம் இசையும் TMS குரலும் பாலையாவின் இயல்பான நடிப்பும் நம்மை கலங்கி அழ செய்துவிடும். நாடகத்தில் எழுதப்பட்ட மறுபடியும் தாய் வயிற்றில் பிறக்கக்கூடாது என்ற பாடலை கேட்கிறார் MS Viswanathan. அவர் மாயவநாதனை சந்திக்க விரும்புகிறார், சந்திக்கிறார். அவருடைய ஆற்றலையும் எழுத்தாற்றலையும் கவிதை புனையும் திறமையையும் எண்ணி வியந்து போகிறார். தான் படித்தால் மட்டும் போதுமா என்ற படத்திற்கு இசையமைப்பதையும் அதில் ஒரு பாடல் எழுத சென்னைக்கு வரும்படியும் அழைப்பு விடுக்கிறார். சென்னைக்கு செல்கிறார் மாயவநாதன். இயக்குனர் பீம்சிங், MS Viswanathan இருவரும் சாங் சுச்சுவேஷனை அவருக்கு எடுத்து சொல்றாங்க. காதலனின் வருகைக்காக காத்திருக்கும் காதலி பாடுவதாக அதுவும் விடியற்காலை பொழுதில் பாடுவதாக அந்த பாடல் இருக்க வேண்டும். அதில் தமிழ் பண்பாடும் தலைவியின் நாணம் முதலான பண்புகளும் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சில மணி நேரங்களில் ஒரே ஒரு பாடலை மட்டுமே எழுதி கொடுக்கிறார் மாயவநாதன். பீம் சிங்கும் எம்.எஸ். விஸ்வநாதனும் மிரண்டு போகிறார்கள். ஏற்கனவே அந்த படத்திற்கு கவியரசர் 4 பாடல்களை எழுதியிருக்கிறார். அந்த 4 பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அமைந்திருக்கின்றன. இந்த பாடலின் வரிகளை பார்த்த இருவரும் வியந்து போகிறார்கள். செம்மையான மொழிநடை, தேர்ந்த மென்மையான சொல்லாட்சி, எங்கிருந்து இவர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை எடுக்கிறார் என்று அயர்ந்து போகிறார்கள் இருவரும். அந்த பாடல்,
நிலவு தேனிறைக்க தாழை மரம் நீர் தெளிக்க கன்னி மகள் நடைபயில்.
இந்த பாடலை கேட்டவர்கள் இது Kannadasan இன் பாடலா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாடலா, மருதகாசியின் பாடலா என்று குழம்பி போகிறார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கும் காலத்தை வென்று நிலைத்திருக்கும் அற்புதமான பாடல் அது. இதயத்தில் நீ என்ற திரைப்படத்தில் அடுத்த மாயத்தை செய்கிறார் மாயவநாதன். LR Eswari, P Susheela பாடிய அந்த பாடல் இவருடைய தனித்த அடையாளமாக விளங்கியது. சித்திர பூவிழி வாசலிலே வந்து யார் நின்றவரோ என்ற அந்த பாடல் மிகச் சிறப்பான ஒரு பாடலாக இன்றைக்கும் விளங்கிக் கொண்டிருக்கிறது.
சிறப்பு விழி வாசலிலே வந்து யார் நின்றவரோ இந்த கட்டுக்கரும்பினை தொட்டு குழை.
பந்தபாசம் என்கின்ற திரைப்படத்தில் ஒரு அற்புதமான தத்துவ பாடல். நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்தவைதான் எத்தனையோ, கோடு போட்டு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ, கொண்ட குறிதவறி போனவர்கள் எத்தனையோ. இந்த பாடல் வெளியான காலத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கும் கூட பேசப்படுகின்ற புகழை அவருக்கு எடுத்துக் கொடுத்தது என்றால் அது மிகையல்ல.
நித்தம் மாறுகின்றதெத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான்.
இப்படி பட வாய்ப்புகள் சீராக வந்து கொண்டிருந்த கவிஞர் மாயவநாதனின் திறமையை அவர் நாடக குழுவில் இருந்த காலத்திலிருந்து நன்கு அறிந்த கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தான் கதைவாசனம் எழுதுகின்ற அனைத்து படங்களிலும் தவறாமல் இவரை பயன்படுத்திக் கொண்டார். மறக்க முடியுமா என்ற திரைப்படத்தில் கவிஞர் மாயவநாதன் ஒரு பாடலுக்கு பாட்டு எழுதுவதற்கு சற்று தாமதமாக வருகிறார். டி.கே. ராமமூர்த்தியிடம் மெட்டு என்ன என்று கேட்கிறார். இவருடைய தாமதத்தினால் வருத்தத்தில் இருந்த டி.கே. ராமமூர்த்தி, என்னையா டியூன், மாயவநாதன் மாயவநாதன் என்று இவருடைய பெயரையே ஒரு ராகமாக, அதாவது டியூனாக சொல்கிறார். இவர் தன்னை கிண்டலாக பேசுகிறார் என்று எண்ணிக்கொண்டு கோபமாக புறப்பட்டு சென்று விடுகிறார். என்னால் பாட்டு எழுத முடியாது என்று கோபமாக புறப்பட்டு சென்று விடுகிறார். அதன் பிறகு அந்த பாடலை கலைஞர் மு. கருணாநிதி எழுதுகிறார். அந்த பாடல் காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம் என்ற சிறப்பான ஒரு பாடல். பூம்புகார் திரைப்படத்தில் 4 பாடல்களை மாயவநாதன் எழுதியிருந்தார். அந்த 4 பாடல்களும் இவருடைய புகழை மேலும் ஏற்றின. தாய்மொழியின் சிறப்பு, தமிழின் தொன்மை, பெருமை, தமிழர் தம் பண்பாடு என சிறப்பாக அமைந்திருந்த பாடல்களில் தப்பித்து வந்தானம்மா தன்னன் தனியாக நின்றானம்மா, காலம் கற்பித்த பாடத்தின் வழி தாங்க முடியாமல் தப்பித்து வந்தானம்மா என்று KPS அம்மாவின் கணீர் குரலில் வருகின்ற பாடலின் தத்துவ வரிகளுக்கு ஈடு இணைய சொல்ல முடியாது. தொழிலாளி படத்தில் வருக வருக தலைமகளின் திருமகளே என்ன கொடுப்பாய் என்ற பாடல், அழகன் அழகன் பேரழகன் என்ற பாடல், தாயின் கருணை படத்தில் 4 பாடல்கள், என்னதான் முடிவு, பூமாலை, காதல் படுத்தும் பாடு, வாலிப விருந்து, கற்பூரம், தேர் திருவிழா, காதல் வாகனம், தெய்வீக உறவு, மகிழம்பு, தாலாட்டு, மனைவி, கெட்டிக்காரன், தேரோட்டம், டெல்லி டு மெட்ராஸ், திருவருள் என 1961 முதல் 1971 வரை 10 ஆண்டுகளில் 54 பாடல்கள் இவர் எழுதினாலும் 35 வயதிலேயே அகாலமாக மரணம் அடைந்துவிட்ட இவரை காலம் மட்டுமல்ல திரையுலகமும் இழந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, இவருடைய வாழ்க்கையை பற்றிய வரலாறு இணையங்களில் தவறாக சொல்லப்படுகிறது, யூடியூப் சேனல்களில் தவறாக பரப்பப்படுகிறது என்று சொன்னேன். அப்படின்னா அதுக்கு சரியான வரலாறு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? வாங்க அதெல்லாம் நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல இவர் ஓலை குடிசையில் வாழ்ந்தார் என்றும் மிகவும் வறுமையில் வாழ்ந்தார் என்றும் இவருடைய குடும்பமே இவருடைய மறைவுக்கு பிறகு அந்த ஓலை குடிசையில் தான் வாழ்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இது தவறான செய்தி. அவர் வாழ்ந்த வீடு 6 கிரவுண்ட் நிலத்தில் 10 அறைகள் கொண்ட ஒரு மாடி வீடு. அதில் தொழுவத்திற்கும் மாடியில் குளு குளு என்று காற்று வருவதற்கும் ஓலை தட்டி கட்டப்பட்டிருந்ததே தவிர அந்த வீடு ஓலை குடிசை அல்ல. அதை அவருடைய மகன் திரு செல்லவேல் மாயவநாதன் அவர்கள் சொல்ல கேட்கலாம்.
ஓலை குடிசை இல்ல, ஓலையால் வேயப்பட்ட மாடி வீடு. அது ஒரு 7 8 ரூம் 10 ரூம் இருக்கும்.
அது மட்டுமல்ல, திரைப்பட பாடல் ஆசிரியராக புகழ் நிலையில் இருந்த மாயவநாதன் சொந்தமாக படம் தயாரிக்கின்ற அளவுக்கு செழிப்புடன் தான் இருந்தார் என்பதும் யாரும் அறிந்திராத செய்தி. யாராவது உதவி என்று கேட்டால் எண்ணி கொடுக்காமல் அள்ளி கொடுக்கின்ற ஈகை குணம் உடையவர் மாயவநாதன் என்பது பலரும் அறியாத செய்தி.
வந்து பசி பட்டினி அவருக்கு அந்த சூழ்நிலை அவருக்கு வந்து கிடையாது.
அடுத்தது மிக முக்கியமான செய்தி, கவிஞர் மாயவநாதனின் மரணம். பசியால் மயங்கி ரோட்டில் சுருண்டு விழுந்து இறந்து விட்டார் என்ற செய்தி, இதுவும் மிக மிக தவறான செய்தி. கவிஞர் மாயவநாதனும் முழக்கம் பாலு என்கின்ற அவருடைய நண்பரும் இணைந்து ஒரு திரைப்படத்தை தயாரிக்கின்றனர். ராக்கி ரங்கராஜனின் கதையை பருவம் ஒரு பாடம் என்ற பெயரில் முழக்கம் பாலு கதை வசனத்திலும் மாயவநாதனின் பாடல் வரிகளிலும் கிட்டத்தட்ட 7000 அடி வரை முடிவடைந்து விட்டது நிலையில் பண பற்றாக்குறையாக தொடர முடியாமல் நின்றுவிட்டது.
இந்த படம் வந்து 7000 to 10,000 அடிக்கு அந்த படம் வந்து நின்று கொண்டு போச்சு.
எஸ்.ஏ. அசோகனும் சந்திரகாந்தாவும் நடித்திருந்த அந்த படத்தின் நாயகி சந்திரகாந்தா அவர்கள் மாயவநாதனின் இறப்புக்கு முதல் நாள் அவரை பார்க்க வருகிறார். பொன்னியின் செல்வி என்ற நாடகம் மாயவநாதனின் எழுத்து காரணமாக பெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போல ஒரு நாடகத்தை மீண்டும் எழுத வேண்டும், அது கரிகால் சோழனின் வரலாறாக இருக்க வேண்டும் என்று தான் விரும்புவதாக சந்திரகாந்தா மாயவநாதனிடம் கூறுகிறார்.
திருமாவளவன் கரிகால் சோழனை பத்தி அந்த நாட்டிய நாடகம் அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அப்பாவை எழுதி கேட்கறதுக்காக அவங்க வராங்க.
அந்த நாடகத்தை எழுதி தருவதற்கும் நின்றுவிட்ட அந்த படம் மீண்டும் தொய்வில்லாமல் முடிவடைவதற்கும் 5000 ரூபாய் முன்பணமாக கொடுத்து விட்டு செல்கிறார் நடிகை சந்திரகாந்தா.
முந்தின நாள் 5000 ரூபாய் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. திரைப்படம் தொடர்ந்து ஸ்டார்ட் பண்றது.
அன்றைக்கு இரவு ராயப்பேட்டை சந்திரா மேன்ஷனில் தங்கியிருந்த அவரை பார்த்து ஒரு படத்தை பற்றி கலந்து பேசுவதற்காக எஸ் வி சுப்பையா வருகிறார். இருவரும் ஒன்றாக சமையல் அறையில் உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு காலார நடந்து செல்வதற்காக சாலையில் நடந்து கொண்டிருந்த பொழுது கால்வாயில் தடுப்பு சுவர்களுக்கு இடையே காலிடறி கீழே விழுந்து மாயவநாதன் இறந்து விடுகிறார். அவருடைய குடும்பத்தாருக்கு எஸ் வி சுப்பையா தான் முதன் முதலாக இந்த தகவலை கூறுகிறார். இதுதான் உண்மை. இந்த செய்தியையும் அவருடைய மகன் செல்லவேல் மாயவநாதன் அவர்கள் பதிவு செய்கிறார்.
அப்படியே நடந்து வந்திருக்காங்க. நடந்து வரும்போது கால் தடுக்கி வார்கால் இருக்குல்ல, வார்கால், அந்த வார்கால்ல விழுந்ததா வந்து சொல்றாங்க.
தன்னுடைய கவி ஆற்றலால் கலைஞரையும் தேவரையும் மட்டுமின்றி காலத்தால் அழியாத பல பாடல்களை கொடுத்த சினிமா சித்தன் என்று போற்றப்படுகின்ற மாயவநாதனின் இழப்பு இந்த திரையுலகத்திற்கு பேரிழப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கவியரசர் Kannadasan அவர்கள் கலந்து கொண்டார் என்பதும் கூடுதல் செய்தி. கவிஞர் நா. காமராசன் தன்னுடைய நூலில் இப்படி குறிப்பிடுகிறார். கண்ணதாசனின் புகழை சற்றே அசைத்து பார்த்த முதல் கவிஞன் கவிஞர் மாயவநாதன் தான். ஆம், அவர் இன்னும் இருந்திருந்தால் ஆயிரக்கணக்கான பாடல்களை நமக்கு கிடைத்திருக்கும். என்ன செய்வது, மகாகவி பாரதியை போல, பொது உடைமை கவிஞன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை போல மயக்கும் கவிஞன் மாயவநாதன் மிக இளமையிலேயே மாயமானார். காலம்தான் அவரை இழந்துவிட்டது. தொடர்ந்து காத்திருங்கள், தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாருங்கள். விரைவில் சந்திப்போம். நன்றி.